நடிகர் விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமாக கடந்த மாதத்தில் maharaja படம் வெளியாகி மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்தது. இருபத்தைந்து நாட்களை கடந்து இந்த படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி நூறு கோடி கிளப்பில் இணைந்துள்ளது. தொடர்ந்து கடந்த பன்னிரெண்டாம் தேதி netflix ஓடிடியிலும் படம் வெளியாகியுள்ளது. மிகவும் அழுத்தமான கதைக்களத்தில் அப்பா மகள் பாசத்தை சொல்லும் படமாக வெளியாகியுள்ள maharaja படத்தை திரையரங்குகளில் சென்று பார்க்க முடியாத ரசிகர்கள் தற்போது ஓடிடியில் பார்க்க மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். விஜய் சேதுபதிக்கு மட்டுமல்லாமல் படத்தின் இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதனுக்கும் இந்த படம் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துள்ளது. நடிகர் விஜய் சேதுபதி அடுத்தடுத்து வில்லன், ஹீரோ, கேரக்டர் ரோல்கள் என நடித்து ஏராளமான ரசிகர்களுக்கு சொந்தக்காரராக உள்ளார். சில ஆண்டு காலங்களுக்குள் இவர் அடுத்தடுத்த படங்களில் நடித்து தற்போது ஐம்பதாவது படத்தை தாண்டி நடித்து வருகின்றார். கடந்த மாதத்தில் விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமான maharaja நிதிலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்த படத்தில் விஜய் சேதுபதியோடு நட்டி நட்ராஜ், அபிராமி, அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ் உள்ளிட்டோர் நடித்திருந்தார்கள். இந்த படத்தின் கதைக்களம் யூகிக்க முடியாத அளவில் இருந்ததாக ரசிகர்கள் தொடர்ந்தும் கமெண்ட் செய்வதை பார்க்க முடிகிறது. திரையரங்குகளில் தொடர்ந்து இருபத்தைந்து நாட்களை கடந்து இந்த படம் ஓடி நூறு கோடி ரூபாய் கிளப்பில் இணைந்துள்ளது. நீண்ட காலங்களுக்கு பிறகு விஜய் சேதுபதியின் படம் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழி படங்களில் அடுத்தடுத்து நடித்து வரும் விஜய் சேதுபதி ஹீரோ என்ற இமேஜிற்குள் சிக்கிக் கொள்ளாமல் வித்தியாசமான கதைக்களங்களில் நடித்து வருகின்றார். ரஜினி, விஜய், கமல்ஹாசன், ஷாருக் கான் என பெரிய ஹீரோக்களின் படங்களிலும் இவர் வில்லனாக நடித்து மாஸ் காட்டியுள்ளார். வில்லன் கேரக்டர்களால் தன்னுடைய ஹீரோ இமேஜ் பாதிக்கப்படுவதாக நெருங்கிய வட்டங்கள் கூறியதாகவும் அதனால் தான் இனிமேல் வில்லனாக நடிக்க மாட்டேன் என்றும் சமீபத்தில் விஜய் சேதுபதி பேட்டி ஒன்றில் கூறியதை பார்க்க முடிந்தது. ஆயினும் இவர் மீண்டும் வில்லன் கேரக்டர்களில் நடிப்பார் என்று தெரிகிறது. குரங்கு பொம்மை என்ற படத்தின் மூலம் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்த நிதிலன் சுவாமிநாதன் ஆறு ஆண்டு இடைவேளைக்கு பிறகு maharaja படத்தை ரசிகர்களுக்கு கொடுத்துள்ளார். மிக பெரிய அளவில் இந்த படம் மூலம் அவர் ரசிகர்களை இம்ப்ரெஸ் செய்துள்ளார். அப்பா மற்றும் மகளுக்கு இடையிலான பாச பிணைப்பை இந்த படத்தில் அவர் சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளதாக கமெண்ட்ஸ்கள் எழுந்துள்ளன. கடந்த பன்னிரெண்டாம் தேதி இந்த படம் netflix ஓடிடியில் வெளியாகி மிக பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. நெட்பிளிக்ஸில் தொடர்ந்தும் முதலிடத்தில் ட்ரெண்டிங்கில் உள்ளது. இதனால் படக்குழுவினர் மிகப்பெரிய உற்சாகத்தில் காணப்படுகின்றார்கள். திரையரங்குகளில் ரசிகர்களை கவர்ந்தது போலவே maharaja படம் தற்போது ஓடிடியிலும் ரசிகர்களுக்கு விருந்தாக அமைந்து வருகிறது. நல்ல படங்களுக்கு ரசிகர்கள் எப்போதுமே தங்களது ஆதரவை கொடுக்க தவற மாட்டார்கள் என்பதை maharaja தற்போது நிரூபித்துள்ளது.